வணக்கம், ட்ரிபிள் அகாடமி ஜோதிட ஆஸ்ட்ரோபதி வரதராஜன். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு லக்னாதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பாவக பலன்கள். நம்ம ஏற்கனவே பன்னிரு பாவகங்களில் நவ கிரகங்கள் நிற்கும் பாவக பலன்கள் பற்றி பார்த்தோம். அதில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது ஆகிய நவ கிரகங்களும் பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பலன்கள் பற்றி ஏற்கனவே முன்பதிவுகளில் போட்டிருந்தோம். இப்போ லக்னாதிபதி பன்னிரு பாவகங்களில் அவங்க ஜாதகத்தில் லக்னாதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பாவக பலன்களை பற்றி போட போகிறோம். பொதுவாக லக்னாதிபதி லக்னம் லக்னாதிபதி சிறப்புற இருந்தால் தான் அந்த ஜாதகர் நல்லா இருப்பார். அப்போ அந்த லக்னாதிபதி எப்படி அமைஞ்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த ஜாதகரோட பலாபலன்கள் நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் லக்னாதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் போது என்ன பலன்களை தருகிறது என்று பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுகள்லாம் வரிசையாக வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வம் உள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அட்மிஷன் போயிட்டு இருக்கு. Central government approved 1 year diploma in astrology BSS course. வாங்க படிக்கலாம். இப்போ நம்ம தலைப்புக்குள்ள போகலாம். லக்னாதிபதி பன்னிரு பாவகங்களில் நிற்கும் பாவக பலன்கள். லக்னாதிபதி லக்னத்திலேயே நிற்கும் ஜாதகர் நல்ல தோற்றமும் உடற்கட்டும் உடையவர். தன்னுடைய சுய முயற்சியால் எதையும் சாதித்துக் கொள்ளும் மனோதிடம் உள்ளவர். திடமான சிந்தனை புத்தி உடையவர். நீண்ட ஆயுள் உடையவர். சமூகத்தில் கௌரவம் புகழ் உடையவராக இருப்பார். லக்னாதிபதி இரண்டில் இருந்தால், இரண்டாம் பாவகத்தில் நின்றால் குடும்பத்தில் பற்று உடையவராகவும், குடும்பத்தை செவ்வனை நிர்வாகம் செய்பவராகவும், சிறந்த பேச்சுத்திறன் உடையவராகவும், பொருள் சேர்ப்பதில் ஆர்வம் உடையவராகவும், கலையில் கல்வியில் ஆர்வம் உடையவராகவும் இருப்பார். பண விஷயத்தில் எதையும் லாப நோக்கோடு பார்ப்பவர். நல்லறிவும் சமயப்பற்றும் உடையவர். சிறப்பான குடும்ப அமைப்பால் சந்தோஷம், போஜன சுகம், செல்வாக்கு பெற்றவர். லக்னாதிபதி மூன்றில் இருந்தால் ஜாதகர் எந்த செயலிலும் தைரியமாகவும் விவேகத்துடனும் ஈடுபடுவார். இளைய உடன்பிறப்புகள் மீது மிகுந்த பாசம் உடையவர். காம இச்சை உள்ளவர். ஆனால் நெறி தவற மாட்டார். வேலையாட்களை வைத்து சாமர்த்தியமாக வேலை வாங்குவார். பெண் ஜாதகராக இருந்தால் காதில் அணிகலன்களை அணிவதில் விருப்பம் உடையவராக இருப்பார். லக்னாதிபதி நான்கில் நின்றால் தாய்மேல் மிகுந்த பாசம் உடையவர். பலவிதமான வாகனங்களை உடையவராக இருப்பார். நீண்ட பயணம் செய்வதில் விருப்பம் உடையவராக இருப்பார். உலகத்தின் அத்துணை வசதிகளையும் அனுபவிக்கும் ஆர்வமுடையவர். அவர் விருப்பம் போல சகல வசதிகளையும் அனுபவிப்பார். வீடு, மனை, நிலம் உடையவராகவும் கால்நடை வளர்ப்பதில் ஆர்வம் உள்ளவராகவும் இருப்பார். உயர்கல்வியில் ஆர்வமும் திறமையும் காட்டுவார். லக்னாதிபதி 5இல் இருந்தால் குழந்தைகள் மேல் மிகுந்த பாசம் உடையவர். குழந்தைகளிடத்தில் அதிக நேரம் செலவிட்டு ஆனந்தத்தை அனுபவிப்பார். தான் பெற்ற குழந்தைகளை சமூகத்தில் கௌரவமும் அந்தஸ்தும் பெறுவார். தர்மத்தின் வழியில் நியாயப்படி நடப்பார். இரக்க சுபாவம் உடையவர். தான தர்மங்கள் நிறைய செய்வார். சமூகத்தில் இவரது அந்தஸ்தின் மூலம் அரசின் பாராட்டுக்கள் தேடி வரும். வேதங்கள் மற்றும் நீதி சாஸ்திரங்கள் கற்பவர். பொது கூட்டங்களில் நல்ல செய்திகளை எடுத்து கூறுபவர். லக்னாதிபதி 6இல் நின்றால் 6இல் மறைவது ஜாதகருக்கு ஏதாவது ஒரு நோய் தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும். தகுதிக்கு மீறி கடன்பட்டு அதனால் தீராத துக்கம், எதிரிகளால் அடிக்கடி தொல்லை இருக்கும். ஜாதகர் எந்த வம்புக்கும் போகாவிட்டாலும் வீண் விரோதங்கள் தேடி வரும். இளைய தாய்மாமன் மீது பாசம் உடையவர். மெதுவான போக்கு உடையவர். அதனால் காரியம் நிறைவேற்றுவதில் தடங்கல்கள் ஏற்படும். ஜாதகர் ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால் தீயவர் தொடர்பு ஏற்பட்டு மிகுந்ததற்கு உட்பட நேரிடும். லக்னாதிபதி 7இல் நின்றால் ஜாதகர் மனைவிக்கு கட்டுப்படுவார். மனைவியின் அன்பினால் சுக வாழ்க்கை நடத்துவார். கலஸ்தர வகையில் சொத்துக்கள் பெறும் அதிர்ஷ்டசாலி இவர். கூட்டுத் தொழில் இவருக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்களையும் உறவினர்களையும் அனுசரித்து செல்லக்கூடியவர். லக்னாதிபதி 8இல் இருந்தால் இனம் காண முடியாத நோய் தொந்தரவு இருக்கும். திருட்டுத்தனம், சூதாட்டம், பிறர் மனைவியை நாடுதல் போன்ற விரும்பத்தகாத குண விசேஷங்கள் உடையவர். சினத்தின் வசப்படுதல், வீண் விவாதங்கள் மூலம் எல்லோரிடத்தும் முரண்பட்டு ஜாதகரின் அதீதமான செயல்பாடுகளால் விரோதத்தின் மூலம் அங்கங்கள் குறைபாடு ஏற்படும் அபாயம் உண்டு. லக்னாதிபதி 9இல் நின்றால் தந்தை மேல் மிகுந்த பிரியமுள்ளவர். அதிர்ஷ்டசாலி, புத்தி கூர்மை, திறமையான நயமான பேச்சு, தர்ம குணம் போன்ற சிறப்பான தகுதிகளால் மக்கள் மனதில் இடம் பிடிப்பவர். ஆலய திருப்பணி, குருவை சேர்ந்த சேவைகளில் ஆர்வம் உடையவர், விசுவாசம் உடையவர், குருவிடம் உபதேசம் பெறுபவர். நிறைய ஆலயங்களில் புண்ணிய ஸ்தலங்களில் நீராடி தரிசனம் செய்யும் பாக்கியம் பெற்றவர். லக்னாதிபதி 10இல் நின்றால் அடிமை ஜீவனத்தை விரும்ப மாட்டார். சுயதொழில் ஆர்வம் உள்ளவராக இருப்பார். தான் செய்யும் தொழில் அல்லது உத்தியோகத்தில் கண்ணும் கருத்துமாக இருந்து தொழிலை மேலும் எப்படி அபிவிருத்தி செய்வது என்ற சிந்தனை உடையவர். எதிலும் குருவை தலைமை ஏற்று சிறப்பாக வழிநடத்துவார். அதனால் புகழும் அரசு மரியாதையும் தேடி வரும். ஜாதகரின் செயல்பாடு கண்டு தந்தை சந்தோஷமும் பெருமையும் அடைவார். 11இல் லக்னாதிபதி 11இல் அமர்ந்தால் என்ன செய்து எப்படி பணம் சம்பாதிக்கலாம் என்று சுய லாப சிந்தனை மேம்பட்டிருக்கும். அவர் எண்ணியபடியே லாபமும் பெறுவார்.
இந்த சிந்தனையே ஜாதகரை சிறந்த வியாபாரியாக மாற்றும். ஜாதகரின் மூத்த சகோதரர் மீது பாசத்தை பொழிவார். இவருக்கு இளைய மனைவி மீது நேசம் ஏற்படும். 12இல் லக்னாதிபதி 12இல் அமர்ந்தால் இஜாதகர் சுறுசுறுப்பு இல்லாமல் சோம்பலாக தூக்கத்தில் சுகம் காண்பவராக இருப்பார். உடல் உழைப்பு இல்லாமல் எல்லா சுகங்களையும் அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர். வேண்டாத செலவினங்கள், சூதாடுதல் போன்றவற்றில் பணத்தை விரயம் செய்வார். சினவயப்படுதல், திருடு போன்ற வேண்டாத குணங்கள் உண்டும். லக்னாதிபதி 12 பாவகங்களில் இருக்கும் பாவக பலன்கள் பற்றி பார்த்தோம். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குழந்தைகள் ஜாதகங்களில் லக்னாதிபதி இந்த 12 பாவங்களில் எந்த பாவங்களில் இருக்கிறார் என்பதை பார்த்து கொண்டு அதனுடைய பலாபலன்களை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் என்னென்ன மாற்றங்கள் செய்து கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.